अथ चतुर्थोऽध्यायः। श्रीभगवानुवाच। इमं विवस्वते योगं प्रोक्तवान् अहमव्ययं विवस्वान् मनवे प्राह मनुः इक्ष्वाकवे ब्रवीत्।
இறைவர்க்கு இறைவரான ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனிதகுலத் தந்தையான மனுவுக்கும் மனு இக்ஷ்வாகு மன்னனுக்கும் இதை முறையே உபதேசித்தனர்.
ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹு சகாலேனேக மகதா யோகோ நஷ்டஹ பரம் தப.
உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதரான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் இத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டது போல தோன்றுகிறது.
ச ஏவாயம் மயா தேத்ய யோகः புரோக்தः புராதனः பக்தோசி மே சகா சேதி ரகஸ்யம் ஹேததுத்தமம்.
பரத்துடனான உறவு பற்றிய இதே பழம்பெரும் விஞ்ஞானம் என்னால் உனக்கு இன்று எடுத்துரைக்கப்பட்டது. ஏனெனில் நீ எனது நண்பனும் பக்தனும் அல்லவா? எனவே இவ்விஞ்ஞானத்தின் ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
அர்ஜுன உவாச்ச அபரம் பவதோ ஜன்ம பரம் ஜன்ம விவஸ்வதः கதமேதத்விஜானீயாம் த்வமாதௌ புரோக்தவானிதி.
அர்ஜுனன் கூறினான், பிறப்பால் உன்னைவிடப் பெரியவன் சூரியதேவன். ஆரம்பத்தில் இவ்விஞ்ஞானத்தை நீ அவனுக்கு உபதேசித்தாய் என்பதை நான் எவ்வாறு புரிந்து கொள்வது?
श्रीभगवानुवाच। बहूनि मे व्यतीतानि जन्मानि तव चार्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेत्थ परन्तप।
தேவதேவரான ஸ்ரீகிருஷ்ணர் கூறினார், நீயும் நானும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். அவை எல்லாவற்றையும் நானே அறிவேன், நீ அறிய மாட்டாய். எதிரிகளை ஒடுக்கும் அர்ஜுனா,
अजोऽपि सन् अव्ययात्मा भूतानाम् ईश्वरोऽपि सन् प्रकृतिं स्वाम् अधिष्ठाय सम्भवामि आत्ममायया।
நான் பிறப்பற்றவனாயிருந்தும் எனது உன்னதத் தன்மையுடைய உடல் அழிவற்றதாயிருந்தும் புலனறிவுள்ளவர் எல்லோருக்கும் நானே இறைவனாயிருந்தும் எனது உன்னத உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் நான் தோன்றுகின்றேன்.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानम् अधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
அறப்பழக்கங்களில் எங்கெல்லாம் எவ்வப்போது தொல்லைகள் ஏற்பட்டு அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரதகுலத் தோன்றலே அப்போதெல்லாம் யான் தோன்றுகின்றேன்.
परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृतां धर्मसंस्थापनार्थाय सम्भवामि युगे युगे।
பக்தரை காத்து கொடியவரை அழித்தும் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகவும் யுகந்தோறும் நான் தோன்றுகின்றேன்.
जन्म कर्म च मे दिव्यम् एवं यो वेत्ति तत्त्वतः त्यक्त्वा देहं पुनर्जन्म नैति मामेति सोऽर्जुन।
எனது தோற்றம், செயல்கள் இவற்றின் உன்னதமான தெய்வீகத் தன்மையை எவனொருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்டபின் மீண்டும் இப்பௌதீக உலகில் பிறவி எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான்.
वीतरागभयक्रोधाः मन्मया माम् उपाश्रिताः बहवो ज्ञानतपसा पूता मद्भावम् आगताः।
பற்று, பயம், கோபம் இவற்றினின்றும் விடுபட்டு முழுதும் என்னில் லயித்து என்னில் சரணடைந்து பலர் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்விதமாக அவர்கள் எல்லோருமே என்னிடம் உன்னத பிரேமை உடையவராயினர்.
ये यथा मां प्रपद्यन्ते तांस्तथैव भजाम्यहम्। मम वर्त्मानुवर्तन्ते मनुष्याः पार्थ सर्वशः।
என்னிடம் அவர்கள் சரண் அடைவதற்கு ஏற்றாற்போலவே அவர்களுக்கு நான் பலனளிக்கின்றேன். பார்த்தனே, எவ்விதத்திலும் எல்லோரும் என் வழியையே பின்பற்றுகின்றனர்.
काङ्क्षन्तः कर्मणां सिद्धिं यजन्त इह देवताः। क्षिप्रं हि मानुषे लोके सिद्धिर्भवति कर्मजा।
பலன் தரும் செயல்களில் பற்றுக்கொண்டு மனிதர்கள் தேவர்களை பூஜிக்கின்றனர். இவ்வுலகில் இத்தகு செயல்களுக்கு உடனடி விளைவுகள் உண்டாவது உண்மையே.
चातुर्वर्ण्यं मया सृष्टं गुणकर्म विभागशः। तस्य कर्तारमपि मां विद्यकर्तारम् अव्ययम्।
மூவித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் நால்வகை பிரிவுகள் என்னாலேயே ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயலுக்கு அப்பாற்பட்டவனாக நீ அறிய கடவாயாக.
न मां कर्माणि लिम्पन्ति न मे कर्मफले स्पृहा इति मां योऽभिजानाति कर्मभिः न स बध्यते।
என்னை பாதிக்கும் செயல் எதுவும் இல்லை. செயல்களின் பலனுக்காய் நான் விழைவதும் இல்லை. என்னை பற்றிய இந்த உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் கட்டுப்படுவதில்லை.
ஏவம் ஞாத்வா கிருதம் கர்ம பூர்வைரபி முமுக்ஷுபிஹ குரு கர்மைவ தஸ்மாத் த்வம் பூர்வைஹ பூர்வதரம் கிருதம்.
விடுதலை பெற்ற ஆத்மாக்கள் எல்லோரும் முற்காலத்தில் இவ்வுணர்வுடன் செயற்பட்டு வீடு பேறு அடைந்தனர். எனவே முன்னோரைப் போலவே தெய்வீக உணர்வில் நீயும் உன் கடமைகளை செய்வாயாக.
கிம் கர்ம கிமகர்மேதி கவயோப்யத்ர மோகிதாஹ தத்தே கர்ம பிரவக்ஷ்யாமி யஜ்ஞாத்வா மோக்ஷசே சுபாத்.
அறிவுடையோரும் கூட எது செயல் எது செயலற்ற நிலை என்பதில் குழம்புகின்றனர். எதை அறிவதால் எல்லா பாவங்களினின்றும் விடுதலை பெற முடியுமோ அந்த செயல் என்னவென்று உனக்கு நான் விளக்குகின்றேன்.
கர்மணோ ஹ்யபி போத்தவ்யம் போத்தவ்யம் ச விகர்மணக அகர்மணश्च போத்தவ்யம் ககனா கர்மணோ கதிஹ.
செயலாற்றலின் நுணுக்கங்கள் உணரக் கடினமானவையே. எனவே செயல் என்பதென்ன, செய்யக்கூடாதவை எவை, செயலின்மை என்பதென்ன என்று ஒருவன் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும்.
கர்மணி அகர்ம யః பஷ்யேத் அகர்மணி ச கர்ம யஹ ச புத்திமான் மனுஷ்யேஷு स युक्तः कृत्स्नकर्म कृत्।
செயலில் செயலின்மையையும் செயலின்மையில் செயலையும் எவன் காண்கிறானோ அவனே மனிதரில் அறிவு சான்றவனாகிறான். எல்லா விதமான செயல்களிலும் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெறுகின்றான்.
यस्य सर्वे समारम्भाः कामसङ्कल्पवर्जिताः ज्ञानाग्नि दग्धकर्माणम् तमाहुः पण्डितम् बुधाः।
புலன் நுகர்வு நோக்கம் சிறிதுமின்றி ஒவ்வொரு செயலையும் செய்பவன் அறிவு சிறந்தவனாக அறியப்படுகின்றான். பக்குவமான அறிவு நெருப்பால் விளைவுகள் சுட்டெரிக்கப்பட்ட செயலாளியாக அவனை அறிஞர்கள் போற்றுகின்றனர்.
त्यक्त्वा कर्मफलासङ्गम् नित्यतृप्तो निराश्रयः कर्मणि अभिप्रवृत्तोऽपि नैव किञ्चित् करोति सः।
தன் செயல்களின் விளைவுகளுக்கான பற்றை முழுமையாக துறந்து நிரந்தரமாக திருப்தியுற்று சுதந்திரமானவன் எல்லா செயல்களிலும் ஈடுபட்டிருந்தாலும் கூட எவ்விதமான பலன் நோக்கு செயல்களையும் செய்வதில்லை.
निराशीः यतचित्तात्मा त्यक्त सर्वपरिग्रहः शारीरं केवलं कर्म कुर्वन् नाप्नोति किल्बिषम्।
இத்தகு உணர்வுடையோன் மனமும் அறிவும் முழுமையாக ஆளப்பட்ட நிலையில் உரிமைகளின் மீதான சொந்த உணர்வுகளையெல்லாம் துறந்து வாழ்வின் குறைந்தபட்ச தேவைகளுக்காக மட்டுமே செயலாற்றுகிறான். இவ்வாறு செயல்படுவதால் அவன் தீய விளைவுகளால் பாதிக்கப்படுவதில்லை.
यदृच्छालाभसन्तुष्टो द्वन्द्वातीतो विमत्सरः समः सिद्धौ असिद्धौ च कृत्वापि न निबध्यते।
தானாக வரும் லாபத்தில் திருப்தி அடைபவனும் இருமையிலிருந்து விடுபட்டவனும் பொறாமையற்று வெற்றி தோல்விகளில் நிலைத்து செயலாற்றுபவனும் ஆன ஒருவன் செயல்களை செய்பவனே ஆகினும் பாதிக்கப்படுவதே இல்லை.
गतसङ्गस्य मुक्तस्य ज्ञानावस्थितचेतसः यज्ञायाचरतः कर्म समग्रं प्रविलीयते।
ஜட இயற்கை குணங்களில் பற்றற்று உன்னத ஞானத்தில் நிலை பெற்றவனின் செயல் முழுமையாய் உன்னதத்தில் கலந்து விடுகின்றது.
ब्रह्मार्पणं ब्रह्महविः ब्रह्माग्नौ ब्रह्मणाहुतौ ब्रह्मैव तेन गन्तव्यं ब्रह्म कर्म समाधिना।
கிருஷ்ண உணர்வில் லயித்தவன் நிச்சயமாக ஆன்மீக உலகை அடைவான். ஏனெனில் அவனது சமர்ப்பணமான ஆன்மீக செயல்களில் லட்சியமும் பூரணமே. சமர்ப்பிக்கப்படுபவையும் அதே ஆன்மீக இயற்கை கொண்டவையே.
दैवमेवापरे यज्ञं योगिनः पर्युपासते। ब्रह्माग्नौ अपरे यज्ञं यज्ञेनैवोपजुह्वति।
சில யோகிகள் பல்வேறு யாகங்களால் தேவர்களையும், சிலர் பரபிரம்மம் எனும் நெருப்பில் யாகங்களை சமர்ப்பித்தும் வழிபடுகின்றனர்.
श्रोत्रादीनि इन्द्रियाण्यन्ये संयमाग्निषु जुह्वति। शब्दादीन् विषयान् अन्य इन्द्रियाग्निषु जुह्वति।
கட்டுப்படுத்தப்பட்ட மனமெனும் நெருப்பில் சிலர் புலன்களையும் கேட்கும் முறையையும் யாகம் செய்கின்றனர். மற்றும் சிலர் ஒலி போன்ற புலன் விஷயங்களை யாக நெருப்பில் யாகம் செய்கின்றனர்.
सर्वाणीन्द्रियकर्माणि प्राणकर्माणि चापरे आत्मसंयम योगाग्नौ जुह्वति ज्ञानदीपिते।
தன் உணர்வில் விருப்பமுள்ளோர் மனம், புலன்கள் இவற்றை அடக்கி புலன்களின் இயக்கங்களையும் பிராணனையும் அடக்கப்பட்ட மனமெனும் நெருப்பில் யாகம் செய்கின்றனர்.
द्रव्ययज्ञाः तपोयज्ञाः योगयज्ञाः तथा परे स्वाध्यायज्ञानयज्ञाश्च यतयः संशितव्रताः।
தவங்களில் தமது உடைமைகள் எல்லாவற்றையும் தியாகம் செய்வதால் ஞான ஒளி பெற்ற சிலர் கடும் விரதங்களைக் கொண்ட அஷ்டாங்க யோக பயிற்சியை பயிலுகின்றனர். மற்றும் சிலர் உன்னத ஞானத்தை லட்சியமாக கொண்டு வேதங்களை கற்றறிகின்றனர்.
अपाने जुह्वति प्राणम् प्राणे पानं तथा परे प्राणापानगति रुद्ध्वा प्राणायाम परायणाः अपरे नियताहाराः प्राणान् प्राणेषु जुह्वति।
லயிப்பில் இருப்பதற்காக சுவாச கட்டுப்பாட்டு பயிற்சிகளில் ஈடுபாடு கொண்டவர்களும் உண்டு. இவர்கள் உட்சுவாசத்தில் வெளி சுவாசத்தின் இயக்கத்தையும் வெளி சுவாசத்தில் உட்சுவாசத்தின் இயக்கத்தையும் நிறுத்தும் முறையை பயின்று சுவாசத்தை முழுமையாக அடக்கி லயிப்பில் ஈடுபடுகின்றனர். இவர்களில் சிலர் உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு வெளி சுவாசத்தை அதிலேயே யாகமாக அர்ப்பணிக்கின்றனர்.
सर्वेऽप्येते यज्ञविदो यज्ञक्षपितकल्मषाः यज्ञशिष्टामृतभुजो यान्ति ब्रह्म सनातनम्।
யாகத்தின் பொருளை அறிந்த இவ்வாறு செயற்படுவோர் எல்லோருமே தீய விளைவுகளினின்றும் தூய்மை பெற்று இத்தகு யாகங்களின் விளைவுகளை அமுதமாய் பருகுவதால் நித்தியமான உன்னத நிலையை நிச்சயமாக அடைகின்றனர்.
नायं लोकोऽस्ति अयज्ञस्य कुतोऽन्यः कुरु सत्तमा।
குருவம்சத்தில் சிறந்தவனே, யாகங்களின்றி இவ்வுலகிலேயே யாரும் மகிழ்ச்சியுடன் வாழ முடியாது. அவ்வாறிருக்க மறு உலகை பற்றி என்ன?
ஏவம் பகுவிதா யஜ்ஞாः விததாः பிரம்மணோ முகே கர்மஜான் வித்தி தான் சர்வான் ஏவம் ஞாத்வா விமோக்ஷ்யசே.
இந்த யாகங்களெல்லாம் வேதங்களால் அங்கீகரிக்கப்பட்டு வெவ்வேறு விதமான செயல்களினின்றும் தோன்றியவையே. இவற்றை இவ்விதமாக அறிதலால் நீ விடுதலை அடைவாய்.
ஸ்ரேயான் திரவ்யமயாத் யஜ்ஞாத் ஞானயஜ்ஞக பரந்தபா சர்வம் கர்மாகிலம் பார்த்த ஞானே பரிசமாப்யதே.
எதிரிகளை தவிக்கச் செய்பவனே, ஞான யஜ்ஞமானது பொருட்களை யாகம் செய்வதிலும் சிறந்தது. எல்லா செயல்களின் யாகமும் பார்த்தனே ஞானத்திலேயே முற்றுப் பெறுகின்றன.
தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேக்ஷ்யந்தி தே ஞானம் ஞானினஹ தத்வதர்ஷினஹ.
ஆன்மீக குருவை அடைந்து உண்மையை அறிய முயற்சி செய். அவருக்கு தொண்டு செய்து அவரிடம் அடக்கமாக கேள்விகள் கேட்டு ஆய்வு செய். உண்மையை கண்டவரான தன் உணர்வு பெற்றோர் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும்.
யஜ்ஞாத்வா ந புனர்மோகம் ஏவம் யாஸ்யசி பாண்டவ ஏன பூதானி அசேஷேண திரக்ஷ்யஸ்யாத்மன் யதோ மயி.
இவ்வாறு நீ உண்மை அறிவை அறிந்தபின் எல்லா உயிரினங்களும் எனது அங்கமே என்பதை அறிவாய். அவை என்னுடையவையே, என்னில் இருப்பவையே என்றும் அறிவாய்.
अपि चेदसि पापेभ्यः सर्वेभ्यः पापकृत्तमः सर्वं ज्ञान प्रवेनैव वृजिनं सन्तरिष्यसि।
பாவிகளிலெல்லாம் பெரும் பாவியாக நீ கருதப்பட்டாலும் கூட உன்னதமான ஞானப்படையில் நீ நிலை பெற்றுவிட்டால் உன்னால் துன்பக் கடலை தாண்டிவிட இயலும்.
यथैधांसि समिद्धोऽग्निः भस्मसात् कुरुतेऽर्जुन ज्ञानाग्निः सर्वकर्माणि भस्मसात् कुरुते तथा।
கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பு விறகை நீராக்குதல் போலவே அர்ஜுனா, ஞான நெருப்பானது ஜடச் செயல்களின் விளைவுகளை எல்லாம் நீராக்குகின்றது.
न हि ज्ञानेन सदृशम् पवित्रम् इह विद्यते तत्स्वयं योगसंसिद्धः कालेनात्मनि विन्दति।
இவ்வுலகில் உன்னத ஞானத்தைப் போல சிறந்ததும் தூயதும் வேறொன்றும் இல்லை. இத்தகு ஞானமே எல்லா யோகங்களின் முற்றிய பழமாகும். இதை அடைந்தவன் காலப்போக்கில் தன்னில் ஆத்மாவை அனுபவிக்கிறான்.
श्रद्धावान् लभते ज्ञानम् तत्परः संयतेन्द्रियः ज्ञानं लब्ध्वा परां शान्तिम् अचिरेणाधिगच्छति।
நம்பிக்கையுடைய மனிதன் உன்னத ஞானத்தில் ஆழ்ந்து புலன்களை அடக்கி வெகு விரைவில் உன்னத ஆன்மீக அமைதியை அடைகிறான்.
अज्ञश्च अश्रद्दधानश्च संशयात्मा विनश्यति। नायं लोकोऽस्ति न परो न सुखं संशयात्मनः।
அறிவும் நம்பிக்கையும் அற்றவர்க்கு, வேதங்களை சந்தேகிப்பவர்க்கு இறை உணர்வு என்றும் உண்டாவதில்லை. சந்தேகம் கொள்பவருக்கு இவ்வுலகிலும் பிற உலகிலும் என்றுமே இன்பமில்லை.
யோகசந்நியஸ்த கர்மாணம் ஞானசம்சின்ன சம்சயம் ஆத்மவந்தம் ந கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சயா.
எனவே செல்வங்களை வெல்லும் அர்ஜுனா, செயலின் பலன்களை துறந்து உன்னத ஞானத்தால் சந்தேகங்கள் அழிக்கப்பட்டு தன்னில் உறுதியாய் நிலை பெற்றுவிட்ட ஒருவன் செயல்களால் பந்தப்படுவதில்லை.
தஸ்மாதஜ்ஞானசம்பூதம் ஹ்ருஸ்தம் ஞானாசினாத்மனஹ சித்வைனம் சம்சயம் யோகம் ஆதிஷ்டோத்திஷ்ட பாரத.
எனவே அறியாமையால் உன் இதயத்தில் எழுந்த இந்த ஐயங்களை அறிவெனும் ஆயுதத்தால் அழித்துவிடு. யோக கவச்சம் பூண்டு பாரத, எழுந்து போர் புரிவாயாக.
ஓம் தத்சதிதி srimadbhagavadgeethasu உபனிஷத்சு பிரஹ்மவித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞானகர்மசந்நியாசயோகோ நாம சதுர்த்தோऽಧ್ಯಾயः.